வணக்கம். நம்ம சேனலில் numerology அப்படின்ட்டு அழைக்கக்கூடிய எண்கணித ஜோதிடம் பற்றி பார்த்துட்ருக்கோம். எண்களுக்கு என்னென்ன பவர், அதனுடைய பலன் என்ன, அந்த நம்பர் நல்லது என்ன பண்ணும், கெட்டது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். நாம் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் மூச்சுக்காற்று போலவே நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுற விஷயம் இந்த நம்பர்ஸ். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வெற்றி, தோல்வி, சுக துக்கங்களுக்கு அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய நம்பர் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பேரை கூட்டினா வரக்கூடிய நம்பர், அவங்க யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோன் நம்பர், அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய வாகன எண், இந்த மூணும் ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். நம்ம நாட்டில் 10 டிஜிட் உள்ள மொபைல் நம்பரை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த 10 இலக்க நம்பரை வச்சு உங்கள் வாழ்க்கையோட சூழ்நிலை என்ன, நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், உங்கள் சொத்து நிலைமை என்ன, உங்கள் மனைவியோட நிலை என்ன, உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற இந்த 5 விஷயத்தையும் நம்ம கணிக்க முடியும். இதே போல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வாகன எண்ணுக்கும் பலன்கள் உண்டு. இந்த வாகன எண்ணை பொறுத்த வரைக்கும் முதல் ஓனர், ரெண்டாவது ஓனர், அவங்க குழந்தைங்க அப்படின்னு பலன்கள் விரிவாக போகும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நம்பர்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நம்பர் 43. இந்த எண் 43ஆனது வித்தியாசமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். இந்த நம்பர் மனநிலையை ஒரே மாதிரி வச்சுக்காது. அடிக்கடி புத்தி மாறிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி தொழிலையும் வேலையும் மாற்றி மாற்றி செய்கிறவங்க இந்த நம்பரின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க. குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. இவங்க உழைப்பு இவங்களை விட அடுத்தவங்களுக்கே அதிக உபயோகப்படும். ஆன்மீக பலம் உள்ள நம்பர் இந்த நம்பர். நிறைய கலைகளை இவங்க கற்று வச்சிருப்பாங்க. இவங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கும் திறமைக்கும் மக்களிடையே ரொம்ப எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். இவங்களுடைய முயற்சி எதுவும் இவங்களுக்கு பலன் தராது. இவங்களால் எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் ஏற்பட்டு பகைமையை அதிகரிக்கக்கூடிய நம்பர் இந்த நம்பர். எல்லா காரியங்களிலும் கண்மூடித்தனமாக இறங்கிட்டு மூச்சிறைக்க பின்வாங்குவாங்க.
இதனால் வேலை, பொருள் விரயம், பண விரயம் ஏற்பட்டு பிரச்சனைக்கு ஆளாவாங்க. கடன் வாங்கிட்டு திரும்ப கொடுக்க முடியாமல் அவதிப்படுவாங்க. மொத்தத்தில் அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய அதிர்ஷ்டம் உடையது இந்த நம்பர். சகல விஷயங்களிலும் ஏமாற்றம் கிடைக்கும். எல்லா வகையிலும் ரொம்ப ரொம்ப மோசமான நம்பர் இந்த நம்பர். இந்த நம்பரை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் உங்கள் லைஃப்பில் இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்பரை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கோங்க. ஒருவர் நான் என்னோடய எல்லா முயற்சியும் பண்ணிட்டேன், எல்லா உழைப்பையும் போட்டுட்டேன், ஆனால் இன்னும் என்னால் ஒரு சக்ஸஸ் நிலைமைக்கு வர முடியல, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கல, ஜெயிக்க முடியல அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த numerology நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். இந்த எண்கணிதம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுறோம். நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பர்ஸை பயன்படுத்தி வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சரியாக உபயோகப்படுத்துங்க. உங்கள் பெயரில் உள்ள நம்பர்ஸை அது தர்ற அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வண்டியில் உள்ள நம்பர்ஸ் சரியாக அமைஞ்சிருக்கான்னு செக் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் சரியாக அமையலை அப்படின்னா எங்களை கலந்து ஆலோசனை செஞ்சு நல்ல நம்பரை மாற்றிக்கங்க. நல்ல சக்தி உள்ள நம்பரை மாற்றிக்கிட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான வாய்ப்புகளையும் சரியாக உபயோகப்படுத்தி நல்ல வாழ்க்கை துணை, நல்ல தொழில், நல்ல குழந்தைகள் ஆரோக்கியம், வீடு, மண், மனை இவையெல்லாம் பெற்று வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம்.